கவிதையை வழங்க உள்ளார் மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் அவர்கள், திருவொற்றியூரிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
பொழில் பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் பங்கேற்று வெயில் என்ற தலைப்பில் மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் சென்னை திருவொற்றியூரிலிருந்து வழங்கும் கவிதை இதோ. தலைப்பு ஐம்பால். மானிடர் தலைக்கு இயற்கை சூட்டிய அழகு மகுடம் தலைமுடியாம். இருபாலருக்கும் ஈர்க்கும் அழகு முடியெனினும் பெண்பாலருக்கு அள்ளித்தரும் அழகொடு மங்களம். தலைவிரி கோலம் பாண்டியன் அவையில் கண்ணகி கூந்தலும் சினந்து ஆடியது. துரியனால் அவிழ்ந்த பாஞ்சாலி கூந்தல் துரியனை முடித்த பின்னே தலையில் முடிந்தது. குழல் அழகம் கொண்டை பனிச்சை துஞ்சை என கூந்தலை ஐவகையில் முடித்தலே ஐம்பால். செயற்கை அழகு வகை என்பார் சிலர், கூந்தலின் இயற்கை பண்பு நலம் என்பார் சிலர். வேண்டுதல் முடித்து மழித்து சந்தனம் பூச்சோடு குழந்தை மொட்டை அழகு. கிருஷ்ணன் கொண்டை கையில் புல்லாங்குழல் தத்தி நடக்கும் சிறுமி அழகு. இரட்டை சடையில் பள்ளி செல்லும் சிறுமியர் கூட்டம் அழகு. பருவமங்கை ஒற்றை சடையில் ஒய்யாரமாய் நடப்பது அழகு. ஆறடி கூந்தல் அழகு. அளவோடு வெட்டிய நேர்முடி கற்றையும் அழகு. நடுவயது பெண்டிர் பூச்சுற்றிய அழகு கொண்டை அழகு. சட்டகத்தில் தாத்தாவுடன் நிற்கும் கொப்பு கொண்டை பாட்டி அழகு. கேரள மகளிர் ஈரம் காயாத சுருண்ட முடி அழகு. முன்சிகையில் வெள்ளை கீற்று அன்னை இந்திரா காந்தி தலைமுடி அழகு. வயற்காட்டில் வியர்வை சிந்தும் பெண்டிர் குடுமி கொண்டை அழகோ அழகு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
நன்றி கவியே. சென்னை திருவொற்றியூரிலிருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் அவர்கள் தனது கவிதையை வழங்கினார். மானுடரின் அழகை மலரச் செய்து குழல், அலகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என கூந்தலை ஐவகையில் முடித்தலை ஐம்பால் என்கிறார் நமது கவிஞர். கிருஷ்ணனின் கொண்டையில் இருந்து ஆறடி கூந்தல் அழகினையும் கவிதையில் பின்னி பிணைத்து கவிதை வழங்கியமைக்கு நன்றி கவிஞரே. சிங்கையிலிருந்து இசைக்கும் செந்தமிழ் பாடல்களை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில்.